வாங்க கதைக்கு போகலாம். காகமும் குள்ளநரியும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபலமான கதை இது. ஒரு வயதான மூதாட்டி ருசியான வடைகளை சுட்டு விற்பனை செய்து வந்தார். காகம் திருட்டுத்தனமான ஏமாற்றி மூதாட்டியிடமிருந்து வடைய திருடிக் கொண்டு வேறொரு மரத்திற்கு பறந்து சென்றது. எந்த தொந்தரமும் இல்லாம இந்த வடைய சாப்பிடலாம் என எண்ணியது. அந்த நொடியே ஒரு குள்ளநரி அவ்வழியாக சென்றது. வடையின் வாசனையை முகர்ந்து அங்கு நோட்டமிட்டது. மரத்தின் உச்சியில் ஒரு காகம் வடையை வாயில் பிடித்திருந்ததை பார்த்தது. உடனே குள்ளநரிக்கு ஒரு திட்டம் உதித்தது. அன்பான காக சகோதரியே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உனது கருப்பு இறக்கைகளும் நேர்த்தியான அழகும் மிக அழகு என்று குள்ளநரி வர்ணித்தது. குள்ளநரியின் வர்ணனையை கேட்ட காகத்திற்கு மயக்கமே வந்தது. அப்போது நரி மேலும் தொடர்ந்து, ஓ காகமே, நான் உனது அழகான குரலை கேட்க ஆசைப்படுகிறேன் என்றது. உடனே காகம் தனது வாயை திறந்து பாட ஆரம்பித்தது. அந்தோ பரிதாபம்! காகத்தின் வாயிலிருந்து முழு வடை கீழே விழுந்தது. குள்ளநரி அந்த வடையை கவ்விக்கொண்டு அங்கிருந்து சென்றது. யாரையும் ஏமாற்றாதீர்கள், நீங்களும் ஏமாற்றப்படக்கூடும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Little Moral World channel subscribe பண்ணுங்க.